திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாரி மாதம் 3ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 15ஆம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் உத்திரம், சந்திராஷ்டமம் அவிட்டம், யோகம் இன்று சரியில்லை, நித்திய யோகம் சுகர்மம், தேய்பிறை திதி திருதியை, கரணம் வணிசை, வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய சுப வேளைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 10:30 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம், நீங்கள் திட்டமிடும் காரியங்கள் உங்கள் விருப்பங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறுவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் தாமதம்னா கொஞ்சம் அதிக உழைப்பு, அதிக சிரமம் ஏற்படும். அது செய்து முடிப்பதற்கு காலங்கள் அதிகம் எடுத்துக்கொள்ளும். உறவினர்கள் வருகை சங்கடத்தை தரும். டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா நல்லது. உங்களோட முயற்சிகளும் திறமைகளும் இன்றைக்கி வெளிச்சத்திற்கு வந்து அதிகமான லாபத்தையும் பெற்றுத்தரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய நாள். ரிஷபம், தொழில் சார்ந்த திட்டங்கள், தொழில் சார்ந்த உங்களுடைய விருப்பங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறுங்க. அது எப்படி நிறைவேறும்? உங்களுடைய ஆளுமை, அதிகாரப்போக்கில் அப்படி எல்லாத்தையும் கன் பாயிண்ட் நிப்பாட்டி எல்லாத்தையும் செஞ்சு காமிப்பீங்க. அந்த விஷயத்தை விட்டுட்டிங்கன்னா போச்சு. அதனால் அது உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய ஆளுமை அதிகாரம் ஃபுல்லாக இருக்கும். உங்களோட விருப்பங்களுக்காக நிறைவேற்றுவதற்கான வருமானங்கள் உங்களை தேடி வரும். அதனால் பணப்புழக்கத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் கோபமாக பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சகோதரருடைய ஆதரவு இருக்குது, சக ஊழியர்கள் ஆதரவு இருக்குது. எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வீண் விமர்சனங்கள் வந்தால் அதை அலட்சியப்படுத்தி செல்வது இன்றைக்கு உங்களுக்கு அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மிதுனம், நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் என்னதான் தெளிவாக திட்டம் போட்டாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்க அப்படின்னு மனசு நொந்து இருக்கும்போது நான் இருக்கேன்ப்பா பண்ணுப்பா அப்படின்னு உயரதிகாரிகளோட சப்போர்ட்டில் உங்களுக்கு ஒரு ஊக்கமும் உத்வேகமும் கிடைத்து இன்றைக்கி உங்கள் வேலைகளையெல்லாம் ரொம்ப சுலுவாக முடிப்பீங்க. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உறவினர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் செல்வாக்கெல்லாம் உயரும். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். கூட்டு முயற்சிகள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி பலன் தரும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள்லாம் விலகி போகும். பெண்களால் ஆதாயம் உண்டாகும். பெண்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடகம், பேச்சில் தடுமாற்றம், முயற்சிகள் திறமைகளில் எல்லாம் பயனற்று போயிடும். எது செய்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு காரியத்தடைகளாக இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் பேசுகிறதுனாலேயே பிரச்சனைகள் உருவாகும், சர்ச்சைகள் உருவாகும். பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒப்பந்தங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதோடைய சரத்துகளெல்லாம் ஒழுங்காக படித்து பார்த்து செயல்படுத்தினீங்கன்னா ஒப்பந்தங்கள் இன்றைக்கி நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளுங்க. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கை துறையை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். அவங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் அதிக அலைச்சலும் அதிக சிரமங்களும் மேற்கொள்ள வேண்டி வரும். சிம்மம், குடும்பத்தில் உங்களுடைய தனிமை, விரக்தி மனப்பான்மை கொஞ்சம் மன வருத்தத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்தாலும் உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்கள், உங்கள் வாழ்க்கை துணை இவங்களெல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக இருப்பாங்க. தந்தை போன்ற பெரியவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் உங்களுடைய மன அழுத்தத்தையும் மன விரக்தியையும் களைய உதவும். தொழிலில் இருந்த வேலை சுமைகள்லாம் குறைஞ்சு கொஞ்சம் தெளிவு பெறுவீங்க. கணக்கு வழக்குகளில் சரிவர கவனம் செலுத்தினீங்கன்னா இன்றைக்கி லாபமும் அதிக வருமானமும் கிடைக்கக்கூடிய நாள். கன்னி, நீண்ட நாளாக பெண்டிங் இருந்த வேலைகளை அவசியம் இல்லாமல் செய்கிறது, இல்லைங்க அடுத்தவங்க வேலைகளை இழுத்து போட்டு செய்கிறது, இப்படி தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடுறது செய்கிறது எல்லாம் உங்களுக்கு ஒரு மோசமான விமர்சனத்தையும் எதிர்ப்புகளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். தொழிலில் மாற்ற சிந்தனை மேலோங்கும்.
தொழிலில் உங்கள் ஆளுமை அதிகாரம் தென்பட்டாலும் எனக்கு ஒரு மன திருப்தி இல்லாத போலவே இருக்கும். உங்களுக்கு மன திருப்தி அடைய இறை வழிபாடு நன்மை தரும். துலாம், உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறுங்க. அரசு காரியங்கள் வெற்றி பெறும். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உயர் அதிகாரிகள் ஆதரவு தெரிவிப்பார்கள். தந்தை தந்தை போன்ற பெரியவர்களின் ஆசையும் உங்களுக்கு உண்டாகும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எனக்கு அனைவருடைய ஆதரவினாலும் அவருடைய ஊக்கத்தினாலும் உங்கள் நாள் எளிதாய் இனிதாய் கடந்து போகும். விருச்சிகம், தெளிவான திட்டங்கள் மூலம் இன்று நீங்கள் வெற்றி காணும் நாள். திட்டங்கள்லாம் நீங்கள் நினச்சபடி ஈஸியாக நிறைவேறும். தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் திறமைகளுக்கு மதிப்பு இருக்கும். இன்றைக்கு லாபம் வருமானம் அதிகரிக்கும். சகோதரருடைய ஆதரவு இருக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஆக்ரோஷமான அல்லது உணர்ச்சிபூர்வமான செயல்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தருவதால் இன்று உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நல்லது. தனுசு, இதுவரைக்கும் உங்கள் தொழிலில் இருந்த வந்த பிரச்சனைகள் தடைகள்லாம் விலகுங்க. உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். அவர்களுடைய கவனம் உங்கள் மேல் இருப்பதால் உங்கள் திறமைகளும் முயற்சிகள்லாம் வெளிச்சத்திற்கு வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். சகோதர சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். பழைய விஷயங்களை பேசி மலரும் நினைவுகளாக இன்று மகிழ்ச்சியாக கடந்து போகும் நாள். மகரம், குடும்பத்தில் மூத்தவர்கள், வயதானவர்கள், நண்பர்கள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய பேச்சுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. நேரத்திற்கு தகுந்தாற்போல் பேசுவதை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகவும்.
ஒப்பந்தங்களை செயல்படுத்துவதில் கவனம் தேவை. கூட்டு முயற்சிகளை தவிர்க்கவும். உங்களுக்கு இன்றைக்கி திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாள். கும்பம், இன்னைக்கு பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் அதிகம் தோன்றும் நாள். மனதில் ஒரு விரக்தி மனப்பான்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். வேலைச்சுமை கூடும், மன அழுத்தம் உண்டாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் உங்களுடைய கனிவான பேச்சினால் குடும்பத்தில் அனைவரையும், அதுவும் வாழ்க்கை துணை முதற்கொண்டு எல்லாரையும் பேசிய மகிழ்விப்பீர்கள். உங்கள் துன்பத்தை தின்றுவிட்டு மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். மீனம், வாழ்க்கை துணையை நன்றாக கவனித்துக் கொள்கிறேன் என்று இன்று தேவையற்ற வேலைகளை இழுத்து போட்டு உங்களுடைய வேலை சுமையை நீங்களே கூட்டிக் கொள்வீர்கள். உறவினர்களை டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிறுத்திக் கொள்வது நல்லது. எதுக்கும் கமிட் ஆக வேண்டாம். சகோதரர் ஆதரவு உண்டு. அதுவும் சகோதரியின் ஆதரவு அதிகம் உண்டு. வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோடு மனம் விட்டு பேசினால் இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமையவும், அமைதி, ஆரோக்கியம், எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.